அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு சார்.
ரைட். இன்றைய தினம் தரம் 6 மாணவ கண்மணிகளுக்காக தரம் 6, 7, 8 கல்வி கற்கும் மாணவ கண்மணிகளுக்காக எங்களுடைய யூடியூப் காணொலியினூடாக கிரகித்தல் பயிற்சி நாங்கள் நிறைய பயிற்சிகளை மாணவர்களுக்கு வழங்கிக்கிறோம். அந்த வகையில இந்த பயிற்சியும் மிகவும் பிரயோசனமாக இருக்கும் என்று நாங்கள் நினைக்கிறோம். மாணவர்களுடைய அந்த கிரகித்தல் திறனை, ஆற்றலை விருத்தி செய்வதற்காக வேண்டிய இந்த பயிற்சி எங்களுடைய யூடியூப் காணொலியில் இன்றைய தினம் பதிவிடப்படுகின்றது. அந்த வகையில் எங்களோடு இன்றைய தினம் இணைந்து கொண்டிருக்கின்ற மாணவன் குறிப்பாக பல பாடங்களின் ஊடாக தரம் 6 பாடங்களின் ஊடாக எங்களுடன் இணைந்த கொண்ட மாணவன் நீரல்ல முஸ்லிம் வித்யாலயத்தைச் சேர்ந்த MF Sheed இன்றைய தினமும் எங்களோடு இணைந்து கொண்டிருக்கிறார். அவரை அன்பாக வரவேற்றுக் கொண்டு எங்களுடைய அந்த பாடத்திற்கு நாங்கள் இப்பொழுது செல்வோம். சீத், அழகா வாசிங்க ராஜா, வாசிங்க. முதலாவது பந்திய, தரப்பட்டிருக்கிற பந்திய.
பின்வரும் உரைப்பகுதியை வாசித்து தரப்பட்டுள்ள வினாக்களுக்கு பூரணமான வாக்கியத்தை விடை எழுதுக. சுவாமி விபுலானந்தர் பரந்த நோக்கும் உலக பார்வையும் உடையவராக இருந்தார். மக்களுக்கிடையே வேறுபாடுகளும் ஏற்றத்தாழ்வுகளும் கற்பிக்கப்படுவதை அடியோடு வெறுத்தார். அனைத்து சமய பெரியோர்களோடும் அவர் நல்லுறவு வைத்திருந்தார். சுவாமி விபுலானந்தர் 1947ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 19ஆம் திகதி இவ்வுலக வாழ்வை நீத்தார். அவருடைய சமாதி மட்டக்களப்பு சிவானந்தா இசை நடன கல்லூரியும் அவரை நினைவு சின்னங்களாக விளங்குகின்றன. அவர் நாட்டு மக்களுக்கு ஆற்றிய கல்வி, தமிழ் சமய பணிகள் காரணமான இலங்கை அரசு தேசிய வீரர்கள் வரிசையில் ஒருவராக அவரையும் சேர்ந்துள்ளது.
அவரையும் சேர்த்துள்ளது. Right, okay. இப்ப நாங்க பார்க்கலாம் அருமையான அழகான ஒரு பந்தி தரப்பட்டிருக்குது. சுவாமி விபுலானந்தர் தொடர்பாக அந்த பந்தி இடம்பெறுவதை நாங்க பார்க்கலும். சுவாமி விபுலானந்தர் பரந்த நோக்கும் உலக பார்வையும் உடையவராக இருந்தார். மக்களுக்கிடையே வேறுபாடுகளும் ஏற்றத்தாழ்வுகளும் கற்பிக்கப்படுவதை அடியோடு வெறுத்தார். அனைத்து சமய பெரியோர்களோடும் அவர் நல்லுறவு வைத்திருந்தார். சுவாமி விபுலானந்தர் 1947ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 19ஆம் திகதி உலக வாழ்வை நீத்தார். அவருடைய சமாதி மட்டக்களப்பு சிவானந்தா இசை நடன கல்லூரியும் அவரது நினைவு சின்னங்களாக விளங்குகின்றன.
அவர் நாட்டு மக்களுக்கு ஆற்றிய கல்வி, தமிழ், சமய பணிகள் காரணமாக இலங்கை அரசு தேசிய வீரர்கள் வரிசையில் ஒருவராக அவரையும் சேர்த்துள்ளது. ரைட், ஷீத் வினாக்களை வாசிச்சு விடையை சொல்ல பாருங்க ராஜா.
ஓகே சார். விபுலானந்தர் எத்தகைய நோக்குடையவராக இருந்தார்? விடை: சுவாமி விபுலானந்தர் பரந்த நோக்கும் உலக பார்வையுடையவராக இருந்தார். அவர் எதனை அடியோடு வெறுத்தார்? விடை: மக்களுக்கிடையே வேறுபாடுகளும் ஏற்றத்தாழ்வுகளும் கற்பிக்கப்படுவதை வெறுத்தார். அவர் எப்போது உலக வாழ்வை நீத்தார்? விடை: சுவாமி விபுலானந்தர் 1947ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 19ஆம் திகதி இவ்வுலக வாழ்வை நீத்தார். அவரின் நினைவு சின்னங்கள் யாவை? விடை: அவருடைய சமாதி மட்டக்களப்பு சிவானந்தா இசை நடனக் கல்லூரியும் அவரது நினைவு சின்னங்களாகும். அரசு அவருக்கு அளித்த மரியாதை யாது? விடை: அரசு தேசிய வீரர்களின் ஒருவராக அவரையும் சேர்த்து மரியாதை அளித்தது.
சேர்த்து அவருடைய பணிகளுக்காக, அவர் ஆற்றிய கல்வி, தமிழ், சமய பணிகள் காரணமாக இலங்கை அரசு தேசிய வீரர்கள் வரிசையில் அவரையும் ஒருவராக சேர்த்து மரியாதை கொடுக்கப்பட்டதை நாங்க பார்க்கலாம். சரி ராஜா, நாங்க தொடர்ந்து ரெண்டாவது பந்தியை நாங்க பார்ப்போம். வாசிங்க சீத் இந்த பந்தியை.
Okay sir. பின்வரும் வாக்கியத்தை வாசித்து தரப்பட்டுள்ள வினாக்களுக்கு பூரணமான வாக்கியத்தில் விடை எழுதுக. உழைத்து களைத்த மக்களுக்கு ஓய்வு தேவை. ஓய்வை விரும்பும் மக்கள் அதற்கு ஏற்ற இடங்களை நாடிச் செல்கிறார்கள். கடற்கரை, வயல்வெளி, படமாளிகை, நாடகசாலை, நூலகம் என்பன அப்படிப்பட்ட இடங்கள். பூங்காவும் ஓய்வு பெறுவதற்கு ஏற்ற இடமாகும். கிராமப்புறங்களிலும் ஆரவாரம் மிகுந்த நகர்ப்பகுதிகளிலும் வாழும் மக்கள் அமைதியாக பொழுதுபோக்குவதற்கும் நல்ல காற்றை சுவாசிப்பதற்கும் இப்பூங்காக்கள் உதவுகின்றன. அத்துடன் கிராமங்களினதும் நகரங்களினதும் அழகையும் இவை மேம்படுத்துகின்றன. பொழுதுபோக்குவதற்கென பூங்காவுக்கு செல்லும் மக்கள் அமர்வதற்காக ஆசனங்களும் அங்கே காணப்படுகின்றன. சிறுவர்களுக்கென்று வசதிகளை செய்துள்ளனர். ஆடி மகிழ்வதற்கென ஊஞ்சல் அங்கு உண்டு. மேலும் கீழாக ஆடி மகிழ்வதற்கேற்ற விளையாட்டு சீசே, வட்டமாய் சுழன்றாடும் இராட்டினமும் உண்டு. ஓடியாடத்தக்க புல்வெளிகளும் உண்டு.
ரைட், ஓகே. அந்த பந்தி ஒருக்க பாருங்க ராஜா. உழைத்து களைத்த மக்களுக்கு ஓய்வு தேவை.
ஓய்வை விரும்பும் மக்கள் அதற்கு ஏற்ற இடங்களை நாடி செல்கிறார்கள். கடற்கரை, வயல்வெளி, படமாளிகை, நாடகசாலை, நூலகம் என்பன அப்படிப்பட்ட இடங்கள். பூங்காவும் ஓய்வு பெறுவதற்கு ஏற்ற இடமாகும். கிராமப்புறங்களிலும் ஆரவாரம் மிகுந்த நகர்ப்பகுதிகளிலும் வாழும் மக்கள் அமைதியாக பொழுது போக்குவதற்கும் நல்ல காற்றை சுவாசிப்பதற்கும் இப்பூங்காக்கள் உதவுகின்றன. அத்துடன் கிராமங்களினதும் நகரங்களினதும் அழகையும் இவை மேம்படுத்துகின்றன. பொழுது போக்குவதற்கென பூங்காவுக்கு செல்லும் மக்கள் அமர்வதற்காக ஆசனங்களும் அங்கு காணப்படுகின்றன. சிறுவர்களுக்கென்று வசதிகளை செய்துள்ளனர். ஆடி மகிழ்வதற்கென ஊஞ்சல்கள் அங்குண்டு. மேலும் கீழுமாக ஆடி மகிழ்வதற்கேற்ற விளையாட்டும் வட்டமாய் சுழன்றாடும் ராட்டினமும் உண்டு. ஓடியாடத்தக்க புல்வெளிகளும் உண்டு. ரைட், ஓகே. கேள்விகளை வாசிங்க ராஜா, வாசித்து விடையை சொல்லுமான்னு பாருங்க.
Okay sir. உழைத்து கழித்த மக்களுக்கு என்ன தேவை? விடை, உழைத்து கழித்த மக்களுக்கு ஓய்வு தேவை. மக்கள் எதற்காக பூங்காக்களுக்கு செல்கின்றார்கள்? விடை, அமைதியாக பொழுதுபோக்குவதற்கும் நல்ல காற்றை சுவாசிப்பதற்கும் பூங்காவிற்கு செல்கிறார்கள். யாருக்கும் தனியான பூங்காக்கள் உள்ளன? சிறுவர்களுக்கென தனியான பூங்காக்கள் உண்டு. சிறுவர்கள் ஆடி மகிழ்வதற்கு என்ன உண்டு? சிறுவர்களுக்கென தன் ஊஞ்சல்கள், மேலும் கீழாக ஆடி மகிழ்வதற்கு சீசேவும் வட்டமாய் சுழன்றாடும் இராட்டினமும் உண்டு. புல்வெளிகள் எதற்கு பயன்படும்? ஓடி ஆட புல்வெளிகள் பயன்படுகின்றன.
ஓடி ஆடுவதற்கு புல்வெளிகள் பயன்படுகின்றன. ரைட், ஓகே, வெரி குட். நாங்க அடுத்த பந்தியை பார்ப்போம். ரைட், வாசிங்க ராஜா சீட்.
பின்வரும் உரை பகுதியை வாசித்து வினாக்களுக்கு பூரணமான வினாக்கள் வாக்கியத்தில் விடை எழுதுக. இலங்கை நாடு இயற்கை வளம் மிக்கது. காடுகள், மலைகள், நதிகள் என்பன எமது நாட்டை அழகுபடுத்துகின்றன. இங்கு பீருதுதாலகால மலை உயர்ந்த மலையாகும். மகாவலி கங்கை நீண்ட நதியாகும். நீர்வளம், நிலவளம் என வனவளம் நிறைந்த எமது நாட்டை பார்க்க சுற்றுலா பயணிகள் பலர் வருகின்றனர். இயற்கை வளங்கள் நிறைந்த எமது நாட்டில் பல்லின மக்களும் ஒற்றுமையுடன் வாழ்கின்றனர். எமது நாட்டின் அபிவிருத்திக்காக நாம் அர்ப்பணிப்புடன் செயலாற்றுவோம்.
ரைட், இலங்கை நாடு இயற்கை வளம் மிக்கது. காடுகள், மலைகள், நதிகள் என்பன எமது நாட்டை அழகுபடுத்துகின்றன. இங்கு பீதுரு தாளகால மலை உயர்ந்த மலையாகும். மகாவலி கங்கை நீண்ட நதியாகும். நீர்வளம், நிலவளம், வனவளம் நிறைந்த எமது நாட்டை பார்க்க சுற்றுலா பயணிகள் பலர் வருகின்றனர். இயற்கை வளங்கள் நிறைந்த எமது நாட்டில் பல்லின மக்களும் ஒற்றுமையுடன் வாழ்கின்றனர். எமது நாட்டின் அபிவிருத்திக்காக நாம் அர்ப்பணிப்புடன் செயலாற்றுவோம். ரைட், பாருங்க ராஜா, விடைய கேள்வியை வாசிச்சு விடைய சொல்லேலுமான்னு சொல்லி.
Okay sir. எமது நாட்டை அழகுபடுத்துவன எவை? காடுகள், மலைகள், நதிகள் என்பன எமது நாட்டை அழகுபடுத்துகின்றன. உயர்ந்த மலை எது? பீருதுதாலகால மலை உயர்ந்த மலையாகும். நீண்ட நதி எது? மகாவலி கங்கை நீண்ட நதியாகும். சுற்றுலா பயணிகள் எதற்காக வருகின்றனர்? நீர்வளம், நிலவளம், வனவளம் நிறைந்த எமது நாட்டை பார்க்க சுற்றுலா பயணிகள் பலர் வருகின்றனர். நாட்டின் அபிவிருத்திக்காக நாம் எவ்வாறு செயலாற்ற வேண்டும்? நாட்டில் அபிவிருத்திக்காக நாம் அர்ப்பணிப்புடன் செயலாற்ற வேண்டும்.
அர்ப்பணிப்புடன் செயலாற்ற வேண்டும் அப்படின்னு சொல்றத நாங்க பார்க்கலும். ரைட், ஓகே, அடுத்தது. ரைட், அடுத்த பந்தியை வாசிங்க பாப்பா.
Okay sir. பின்வரும் வாக்கியத்தை வாசித்து தரப்பட்டுள்ள வினாக்களுக்கு பூரணமான வாக்கியத்தில் விடை எழுதுக. கம்பன் என்றொரு மகாகவி இலக்கிய உலகில் வாழ்ந்தார். இவர் வாழ்ந்த காலம் கிபி 1180 முதல் கிபி 1280 வரை என்பர். இவர் கவி பாடுவதில் வல்லவர். கம்பரை கல்வி பெரியர் என்றும் கவிச்சக்கரவர்த்தி என்றும் அழைப்பார்கள். இவர் கிபி 1180ஆம் ஆண்டில் சோழ நாட்டில் பிறந்தார். சடையப்ப வள்ளல் இவரை ஆதரித்து வளர்த்தார். கம்பன் காளியின் மீது மிகுந்த பக்தி கொண்டவர். இவருடைய சமகால புலவர்கள் ஒட்டக்கூத்தர், சேக்கிழார் போன்றோர் இவர் ஆவார். இவருக்கு ஒரு மகன் இருந்தார். அவரது பெயர் அம்பிகாபதி. அவரும் ஒரு சிறந்த கவிஞர். கம்பராமாயணம், சிலை எழுப்பது, சடகோபர், அந்தாதி, சரஸ்வதி அந்தாதி, திருக்கை வழக்கம், ஏறுபது, மும்மணிக்கோவை என்பன கம்பரது படைப்புகளாகும்.
ரைட், ஓகே, பாருங்க ராஜா, அழகான ஒரு பந்தி கம்பரை பத்தி தரப்பட்டிருக்குது. கவி சக்கரவர்த்தி கம்பர், கம்பராமாயணத்துல ஆசிரியர். கம்பன் என்றொரு மகாகவி இலக்கிய உலகில் வாழ்ந்தார். இந்த இலக்கிய உலகத்துல அவரும் வாழ்ந்தார். இவர் வாழ்ந்த காலம் கிறிஸ்துக்கு பின் 1180 முதல் கிறிஸ்துக்கு பின் 1250 வரை என்பர். இவர் கவி பாடுவதில் வல்லவர். கம்பரை கல்வியிற் பெரியர், பெரியர் என்றும் கவி சக்கரவர்த்தி என்றும் அழைப்பார்கள். இவர் கிறிஸ்துக்கு பின் 1180ஆம் ஆண்டில் சோழ நாட்டில் பிறந்தார். சடையப்ப வள்ளல் இவரை ஆதரித்து வளர்த்தார். கம்பன் காளியின் மீது மிகுந்த பக்தி கொண்டவர் கடவுள். இவருடைய சமகால புலவர்கள் ஒட்டக்கூத்தர், சேக்கிழார் போன்றோர் ஆவார். இவரோடு வாழ்ந்த புலவர்கள் தான் அவர்கள், ஒட்டக்கூத்தரும் சேக்கிழாரும். இவருக்கு ஒரு மகன் இருந்தார். அவரது பெயர் அம்பிகாபதி. அதாவது கம்பருடைய மகன் பெயர். அவரும் ஒரு சிறந்த கவிஞர். கம்பராமாயணம், சிலை எழுபது, சடகோபர் அந்தாதி, சரஸ்வதி அந்தாதி, திருக்கை வழக்கம், ஏர் எழுபது, மும்மணிக்கோவை என்பன கம்பரது படைப்புகளாகும். ரைட், வினாவை வாசிச்சு விடைய சொல்லேல்மான்னு பாருங்க ஷீ.
Okay sir. Kambar வாழ்ந்த காலப்பகுதியாது? கம்பர் வாழ்ந்த காலம் கிபி 1180 முதல் கிபி 1250 வரை வாழ்ந்தார். இவரை ஆதரித்தவர் யார்? கடையப்ப வள்ளல் இவரை ஆதரித்து வளர்த்தார். கம்பரை வேறு என்ன பெயர்களால் அழைப்பார்கள்? கல்வியிற் பெரியர் என்றும் கவிச்சக்கரவர்த்தி என்றும் அழைப்பர். கம்பரை இவருடைய சமகால புலவர்கள் யார்? இவருடைய சமகால புலவர்கள் ஒட்டக்கூத்தர், சேக்கிழார் என்போர். கம்பரது படைப்புகளில் ஏதேனும் நான்கினை பெயரிடுக. கம்பரது படைப்புகள் கம்பராமாயணம், சிலை எழுப்பது, சடகோபர், அந்தாதி, சரஸ்வதி என்பதாகும்.
ரைட், சரஸ்வதி அந்தாதி. சரஸ்வதி அந்தாதி ஒரு நூல், சடகோபர் அந்தாதி என்று சொல்றதும் ஒரு நூல். ரைட், திருக்கை வழக்கம், ஏரெழுபதி, நிறைய மும்மணிக்கோவை, நிறைய நூல்கள் தரப்பட்டிருக்குது. அவருடைய மகண்ட பெயர் பாருங்க அம்பிகாபதி. அவரும் ஒரு சிறந்த கவிஞராக நாங்க பார்ப்போம். இன்னும் நிறைய வினாக்கள் இந்த பகுதியிலிருந்து எங்களுக்கு எடுக்கலும் ஒரு சில வினாக்களை நாங்க தெரிவு செய்து கொடுத்திருக்கிறோம் மாணவர்களுக்காக வேண்டி. ரைட், தொடர்ந்து ராஜா நாங்க அடுத்த பகுதியை நாங்க பார்ப்போம். வாசிங்க ஷீ.
Okay sir. பின்வரும் வாக்கியத்தை வாசித்து பின்வரும் உரை பகுதியை வாசித்து தரப்பட்டுள்ள வினாக்களுக்கு பூரணமான வாக்கியத்தில் விடை எழுதுக.
ராஜா. ஓ
தூய்மையான காற்று இன்றி உயிர் வாழ முடியாது. உயிர் வாழ்க்கைக்கு இன்றியமையாத காற்று தற்காலத்தில் மாசுபட்டு வருவதை காண்கிறோம். தொழிற்சாலைகள் பல நச்சு வாயுக்களை வளிக்குள் செலுத்துகின்றன. மோட்டார் வாகனங்கள் கக்கும் புகையும் வளியை மாசுபடுத்துகின்றது. அனல் மின் நிலையங்களிலும் அணுமின் உலைகளும் தொழிற்சாலைகளும் வெளியேற்றும் புகை, தூசு, சாம்பல், கதிர்கள் முதலியன காற்றில் கலந்து அதனை பாழாக்குகின்றன.
மாசுபட்ட காற்றை சுவாசிப்பதால் மக்களின் உடல் நலம் குன்றுகிறது. நச்சுக்காற்றால் தாவரங்களும் விலங்குகளும் உயிரினங்களும் அழிக்கின்றன.
ரைட், பாருங்க ராஜா, தூய்மையான காற்று இன்றி உயிர் வாழ முடியாது. உயிர் வாழ்க்கைக்கு இன்றி அமையாத காற்று தற்காலத்தில் மாசுபட்டு வருவதை காண்கிறோம். தொழிற்சாலைகள் பல நச்சு வாயுக்களை வளிக்குள் செலுத்துகின்றன. மோட்டார் வாகனங்கள் கக்கும் புகையும் வளியை மாசுபடுத்துகிறது. அனல் மின் நிலையங்களும் அணுமின் உலைகளும் தொழிற்சாலைகளும் வெளியேற்றும் புகை, தூசு, சாம்பல், கதிர்கள் முதலியன காற்றில் கலந்து அதனை பாழாக்குகின்றன. மாசுபட்ட காற்றை சுவாசிப்பதால் மக்களின் உடல் நலம் குன்றுகிறது. நச்சு காற்றால் தாவரங்களும் விலங்குகளும் உயிரினங்களும் அழிகின்றன. ரைட், வினாக்களை வாசிங்க ராஜா, விடையை சொல்லேல்மான்னு பாருங்க.
Okay sir. எது இன்றி உயிர் வாழ முடியாது? தூய்மையான காற்றின்றி உயிர் வாழ முடியாது. எது தற்காலத்தில் மாசுபட்டு வருகிறது? இன்றியமையாத காற்று தற்காலத்தில் மாசுபட்டு வருகிறது. எவை நச்சு வாயுக்களை வளிக்குள் செலுத்துகின்றன? தொழிற்சாலைகள் நச்சு வாயுக்களை வளிக்குள் செலுத்துகின்றன. எவை காற்றை பாழாக்குகின்றன? அனல் மின் நிலையங்களும் அணு மின் உலைகளும் தொழிற்சாலைகளும் வெளியேற்றும் புகை, தூசு, சாம்பல், கதிர்கள் முதலியன காற்றில் கலந்து அதனை பாழாக்குகின்றன. மாசுபட்ட காற்றால் ஏற்படும் தீமைகள் இரண்டு தருக. மக்களின் உடல் நலம் குன்றுகின்றது. தாவரங்கள், விலங்குகளும் உயிரினங்களும் அழிகின்றன.
தாவரங்கள், விலங்கு, உயிரினங்கள் அழிவதற்கு காரணமாக அது அமைவதையும், உடல் நலம், மனிதர்களுடைய உடல் நலம் குறைவதையும் நாங்கள் தீமைகளாக நாங்க எடுக்கலும். சரி ராஜா, இன்று நாங்க ஒரு 5 கிரகித்தல் பயிற்சிகளை இன்றைய தினம் நாங்க பார்வையிட்டோம். தொடர்ந்து நாங்க அடுத்த எங்களுடைய யூடியூப் காணொலியின் ஊடாக மாணவர்கள் தரம் 6 மாணவர்களுக்காக வேண்டி சுவையான கற்றை பகுதிகள், தரம் 6 மாணவர்களால் எழுதப்பட்ட இந்த தலைப்புகள்ல கற்றை பகுதிகளையும் நாங்க எங்களுடைய யூடியூப் காணொலியில எங்களுடைய தரம் 6, 7, 8 மாணவ செல்வங்களுக்காக வேண்டி வழங்குவதற்காக வேண்டி இருக்கின்றோம். ஆகவே இன்றைய தினம் நாங்கள் இந்த கிரகித்தல் பயிற்சியின் ஊடாக ஒரு பாடத்தை வாசித்து விளங்கி அதற்கு கீழே தரப்படுகின்ற வினாக்களுக்கு எவ்வாறு விடை எழுதுவது, அதாவது பூரணமான வாக்கியங்களில் எவ்வாறு அந்த விடை அமைய பெற வேண்டும் என்பதற்கு உதாரணமாகவே இந்த கிரகித்தல் பயிற்சிகளை நாங்கள் பதிவிட்டோம். விடை எழுதும் போதுமா பூரணமான வாக்கியங்கள் அப்படின்னு சொல்லி சொல்ற நேரம் பூரணமாக அந்த விடை அமைய பெற வேண்டும். அப்பொழுதுதான் உங்களுக்கு முழுமையான புள்ளிகளை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அப்படி இல்லாட்டி எது இன்றி உயிர் வாழ முடியாது? காற்று. அப்ப நாங்க அப்படி காற்றுன்னு மட்டும் போட்டோம்னு சொன்னா பிழையாகிடும். அப்ப தூய்மையான காற்று இன்றி உயிர் வாழ முடியாது. அப்படி பூர்ணமான வாக்கியங்கள் எழுதுவதற்கான ஒரு பயிற்சி வகுப்பாகத்தான் இந்த பயிற்சி வகுப்பை நாங்கள் எங்களுடைய மாணவ செல்வங்களுக்காக பதிவிடுகிறோம். தரம் 6, 7, 8 இந்த மாணவர்களுக்கு மிக முக்கியமானது. அப்ப எளிமையான பந்திகளை நாங்கள் உங்களுக்கு தரப்பட்டிருக்கிறோம். உங்களோட பரீட்சை வினாத்தாள்கள்ல இது போன்ற அல்லது இதைவிட பந்திகள் உங்களுக்கு தரப்பட்டாலும் கூட இவ்வாறான பயிற்சிகளை நீங்கள் செய்து பழகுகின்ற போது நிச்சயமாக அந்த பகுதிகளை மிக சிறப்பாக விடை எழுதி அதிகமான புள்ளிகளை உங்களுக்கு பெற்றுக்கொள்வதற்கு வாய்ப்பாக இருக்கும் என்று நாங்கள் நினைக்கின்றோம். அந்த வகையிலே இன்றைய தினம் நாங்கள் இந்த யூடியூப் காணொலியில் இதை பதிவிடுவதற்காக வேண்டி இருக்கின்றோம். ஆகவே அனைவரும் பயன் பெற்றுக் கொள்வதோடு உங்களுடைய சகபாடிகள், சக மாணவர்களும் பயனடைய செய்யுமாறு உங்களை அன்பாக நாங்கள் கேட்டுக்கொள்வதோடு இன்றைய தினம் எங்களோடு இணைந்து கொண்ட மாணவன் MF Sheet அவர்களுக்கு, நீரல முஸ்லிம் வித்யாலயத்தில் கல்வி கற்கும் மாணவன் MF Sheet அவர்களுக்கு எமது மனமார்ந்த நன்றிகளையும் நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம்.